அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ஸோ சிக்ஸ் டு டுவெல் வரலும் தமிழ் புக்கை முடிச்சுட்டுங்க. ஓகேங்களா? ஸோ ஜிகே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், அதையும் வந்து ஒரு அறுபது மார்க் எடுத்தால் தான் பாஸ் அப்படின்ற மாதிரி நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வருதுங்க. ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக வீடியோஸ் போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இது யூஸ் ஆகுங்க. இந்த எக்ஸாம் மட்டும் இல்லைங்க, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்ம யூஸ் ஆகிறவங்கள தான் வீடியோஸ் நம்ம வந்து போட போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம், குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இப்போ சொல்லணும்னா இப்போ யூஜிடிஆர்பிக்கான அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடக்க போகுது இல்லையா? ஸோ அதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதிலேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வருங்க. அணி இலக்கணத்துலேருந்து கண்டிப்பாக ஷுவராக கொஸ்டின் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்ஸ் டு டுவெல் புக் வரல இருக்கக்கூடிய அந்த எந்தெந்த திருக்குறளில் எந்தெந்த அணிகள் வருது அப்படின்றத நம்ம தனித்தனியாக தொகுத்து நம்ம கொடுத்துட்டு போகிறோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அணி. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்தலே அணி என்பர். ஸோ ஒரு சொல்ல ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்யத்தான் சொல்லுவாங்க, அணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஓமை அணி. மயில் போல ஆடினால், மீன் போன்ற கண். இத்தொடர்களை படியுங்கள். இத்தொடர்களில் நடனம் ஆடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை மயில் கண் ஓமை என்றும் அல்லது உவமானம் என்றும், ஓமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம். ஸோ எந்த பொருளை விளக்குறாங்களோ அதை உவமேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அந்த போல அப்படின்ற வார்த்தை வந்து ஓம உருபு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஓமையும் ஓமேயமும் ஓம உருபும் வந்து நம்மளுக்கு வந்து பொருளை விளங்க வச்சா அதான் என்ன நீங்கள் ஓமை அணி. ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இங்க பாருங்க, அகழ்வாரை தாங்கும். ஸோ தம்மை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல. நிலம் என்ன பண்ணோம், தம்மை தோண்டுவது பொறுத்து கொள்வது போல. அப்போ பாருங்க, இங்க போலன்ற அந்த ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், இதில் வந்து ஓமை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மை தோன்றுபவரையும் பொறுத்து கொள்வது அப்படின்றது தான் வந்து ஓமை. கொடுத்துருவாங்க பாருங்க, பொறுத்துக்கொள்வது அப்படின்றது ஓமை. இகழ்ந்து பேசுபவரையும் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்றது என்னதுங்க, ஓமேயம். இதில் போல அப்படின்ற ஓம உருபு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இதனால் நீ ஓமை அணி தான் அதில் பயின்று வந்திருக்கு. அப்போ ஒரு பாடலில் ஓமையும் ஓ ஓம உருபு வெளிப்படையாக வந்தார். பாருங்க, ஒரு பாடலில் ஓமையும் ஓமேயமும் வந்து ஓம உருபு வெளிப்படையாக வந்தால் அது ஓமை அணி எனப்படும். ஸோ என்னென்ன ஓம உருபுகள் பாருங்கள், இதான் ரொம்ப முக்கியம். போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரழ, இது எல்லாமே ஓம உருபுகள். ஸோ இந்த ஓம உருபுகளும் அதில் வந்திருக்கும். ஸோ நம்ம கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டினில் திருக்குறள் அந்த ஓம உருபுகள் வந்திருக்கும். சில திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வராத போல் இருக்கும். ஓகேங்களா? அது ஒன்றுன்னு தான் அதை நம்ம தனியாக வந்து நோட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி திருக்குறளில் ஓம உறுப்புகள் வெளிப்படையாக வந்திருந்து ஓமையும் ஓமையும் வந்திருந்தால் அதுனா நீங்கள் கண்டிப்பாக ஓமை அணி தான். ஏன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்கை பொறுத்தவரை ஓமை அணி தான் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம முதல்ல அதை பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ சிக்ஸ் டு டுவெல் புக் வரல இருக்கக்கூடிய அந்த ஓமை அணிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு திருக்குறள், ஆ வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் ஏனையால் ஏனையா தற்று. பாருங்க, வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் ஏனையால் ஏனையா தற்று. பாருங்க, இதில் பயின்று வந்துள்ள அணினா நீங்கள் ஓமை அணி. ஓகேங்களா? இங்கே பாருங்க, என்ன ஓம உறுப்பு இங்கே பயின்று வந்திருக்குதுன்னா அற்று அப்படின்ற ஓம உறுப்பு. ஏன்னா நம்ம ஓம உறுப்புகள் சொன்னோம் இல்லையா, அற்று அப்படின்ற ஓம உறுப்பு இங்கே வந்திருக்கு வெளிப்படையாக. வினையால் வினையாக்கி கோடல், ஒரு யானையை கொன்று மற்றொரு யானையை பிடிப்பர். ஒரு யானையை வச்சிருந்தா என்ன பண்ணுவாங்க, மற்றொரு யானையை பிடிப்பர். அதுபோல ஒரு செயலை செய்யும் போதே நம்ம என்ன பண்ணணும், மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? அப்போது ஒரு யானையை வச்சு ஒரு யானையை பிடிப்பாங்கன்றது ஓமை, இன்னொரு செயலையும் பிடிச்சணுன்றது ஓமேயம். போல அப்படின்றது என்ன பண்ணுறது இங்கே வந்து வந்துக்கிறதுனால என்னதுங்க இது, இது வந்து உவமை அணி. ஓகேங்களா? அப்போ இதில் பயின்று வந்துக்குள்ள அணி வந்து ஓமை அணி. அப்போ யானையால் யானையா தற்று, இந்த வேர்டை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின், அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. பாருங்க, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல், பாருங்க போல அப்படின்ற அந்த வேர்டு வெளிப்பட வந்துச்சுங்களா? அப்போ தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருளின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டும். எப்படி எடை அளவு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக காட்டுதோ அதுபோல நடுநிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோர்க்கு அழகாகும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, துலாக்கோலை வந்து ஓமையாகவும் இந்த சான்றோர் வந்து ஓமேயமாகவும் சொல்லி அதுபோல அப்படின்னு வந்து ஓம உறுப்பு வரதுனால இது என்ன நீங்கள் உவமை அணி. அப்போ பாருங்க, சான்றோர்க்கு அணி அப்படின்ற வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்தால் ஓமை அணி. அடுத்த புக்கு பார்க்கலாம் பாருங்க. அடுத்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியங்க, நல்ல திருக்குறள், நம்ம லைஃப்லையும் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு திருக்குறள் தான். So prevention is better than cure அப்படின்ற அந்த திருக்குறள் வரியை என்ன பண்ணுறார் திருவள்ளுவர் சூப்பராக சொல்லியிருக்கார் பாருங்க. பழி வரும் முன்னரே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்துவிடும். ஓகேங்களா? சூப்பராக சொல்லியிருக்கார் பாருங்க. ஓகேங்களா? அப்போ போல அப்படின்ற ஓம் உருபு இங்கே வந்திருக்கு. பழிவரும் முன்னரே சிந்தித்து தம்மை காத்துக்கொள்ளுடைய வாழ்க்கை ஓமையும், அது எதுக்கு ஓமையமாக சொல்கிறாங்க? ஸோ வைக்க போகிற என்ன பண்ணியிருக்காங்க, ஓமயமாக சொல்லியிருக்கிறதுனால அப்போ ஓமை ஓமயம் இங்கே பயின்று வந்து போல அப்படின்ற ஓமூர் போகிறதுனாலையும் இது என்ன நீங்கள் ஓமை அணி. அப்போ வைத்தூறு போல கெடும், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி. அடுத்து பாருங்க, நவில் தரும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, போலும் அப்படின்ற ஓமூர்பு வந்திருக்கு. நவில் தரும் நூல் நயம், ஸோ நல்ல நூல்களை படிக்க படிக்க இன்பம் தருவது போல பண்புடையாளர் நட்பு என்ன பண்ணுமா? பழக பழக இன்பம் தரும். ஓகேங்களா? அப்போது இது வந்து ஓமை, நல்ல நூல்களை படிக்க படிக்க இன்பம் தரும் அப்படின்றது. ஓமையம் வந்து பண்புடையாளர் நட்பும் வந்து பார்த்தீங்கன்னா இன்பம் தரும் அப்படின்றது. போல அப்படின்ற ஓம உருபு வந்திருக்கிறதுனால இது என்ன நீங்கள் ஓமை அணி இதில் பயின்று வந்திருக்கு. ஸோ நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. ஓகேங்களா? அப்போ இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து என்ன நீங்கள் ஓமை அணி தான் இதில் பயின்று வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாவது பார்க்கலாம் பாருங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. பாருங்க, அற்று அப்படின்ற ஓம் உருபு இங்கே வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்ன சொன்னோம்? போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரழ, இது எல்லாமே நம்ம ஓம உருபுகள் அப்படின்னு சொன்னோம். நீங்கள் ஓமை அணியை பொறுத்தவரையிலும் இந்த போல, இந்த அற்று, இந்த ரெண்டு உருபுகள் தாங்க அதிகமாக வரும். ஓகேங்களா? மற்றெல்லாம் கம்மியாக வரும், இந்த ரெண்டு உருபுகள் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? அப்போது பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம், அப்போது பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் எதாவது கூட இது பண்ணுறாரு பாருங்க. நண்பால் களந்தீமையால் திரிந்தற்று. எப்படி ஒரு தூய்மையற்ற பாத்திரத்தில் வச்சா பால் திரிஞ்சிடுமோ, இது வந்து ஓமை. இதனால் நம்மளுக்கு என்ன பொருள் விளங்க வைக்கிறாரு? நற்பண்பு இல்லாதவனோட பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கும் பயனில்லாமல் வீணாக போயிடும் அப்படின்ற ஓமயத்தை நம்மளுக்கு விளக்க வைக்கிறாரு. அப்போ அங்கே போல அப்படின்ற ஓம உறுப்பு நம்மளுக்கு வந்து இதாக இருக்கிறதுனால என்னதுங்க இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து என்னது? உவமை அணி. ஓகேங்களா? அடுத்து இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அங்கே அணிக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கும்போதே நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இதில் பயின்று வரக்கூடிய அணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி. அடுத்து சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்திரி அற்று. பாருங்க, இங்கேயும் அற்று அப்படின்ற அந்த வெற்று ஊம உருபு வந்திருக்கு. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல், ஸோ தீய செயலால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் பச்சை களிமண் களத்தில் நீரூற்றி வைப்பது போன்றது. ஓகேங்களா? அப்போ பாருங்க, நீங்கள் ஒரு தீய செயலால் பொருள் சே சேர்த்துட்டு நீங்கள் பணத்தை சேர்த்துட்டீங்க அப்படின்னா பச்சை களிமண் பாத்திரத்தில் வச்சா என்ன ஆகிடும்? அது வீணாக போயிடும் இல்லையா? அப்போ இது வந்து ஓமயமாகவும் இது ஓமையாகவும் சொன்னதால் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு அற்றுன்னு ஊம ஒரு போகிறதுனால இதுனா நீங்கள் இதில் ஓமை அணி தான் பயின்று வந்திருக்கு. அப்போ சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் க களத்தூள் நீர் பெய்திரி அற்று அப்படின்றது வந்து ஓமை அணி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. வேலோடு நின்றான். பாருங்க, வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. அப்ப பாருங்க, இங்க போலும் அப்படின்ற ஓம் உருபு வந்துச்சு. வேலோடு நின்றான். ஓகேங்களா? ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தின் விதி வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறிவு செய்வதற்கு நிகரானதாகும். அப்போ பாருங்க, அப்போ அரசன் வந்து அந்த வேல் வச்சுக்கிறதுனா சொல்கிறாங்க ஓமையாகவும், அதை வந்து வழிப்பறிக்கிறது ஓமயமாகவும் சொல்லி ஓம உருபு வந்திருக்கிறதுனால இதுனா நீங்கள் ஓமை அணி தான் அதில் பயின்று வந்திருக்கு. அப்போ வேலோடு நின்றான் இடுவன்றது போலும் வாளோடு நின்றான் இரவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி.
அடுத்து பார்க்கலாம் பாருங்க. நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. பாருங்க, இங்கேயும் அற்று அப்படின்ற ஓம உருவு வந்திருக்கு. ஸோ பிறருக்கு உதவி செய்யாமல் ஒருவரது விரும்பப்படாதவன் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. ஸோ ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்ற எப்படி இருக்கும்? யாருக்குன்னா பயன்படுமா? யாருக்கும் பயன்படாது. அப்போ என்ன பண்ணுறாரு? ஒரு உதவி செய்யாதனோட அந்த இது வந்து ஓமையாகவும் அது நச்சு மரத்துக்கு ஓமயமாகவும் இது சொல்லப்பட்டதால் ஓமோர்பம் வந்ததுனால இதுனா நீங்கள் ஓமை அணி தான் அதில் பயின்று வந்திருக்கு. ஸோ நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. ஓகேங்களா? அப்போ இதில் பயின்று வந்துள்ள அணி ஓமை அணி. அடுத்து குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன். பாருங்க, குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன் ருண்டாகச் செய்வான் வினை. அப்போ தன் கைப்பொருளை கொண்டு ஒருவர் ஒரு செயலை செய்வது என்னதுங்க? மலை மேல் நின்று கொண்டு பாதுகாப்பாக யானை போர் காண்பது போன்றது. ஓகேங்களா? அப்போ பாருங்க, இங்கே போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருத்தன் தன்னோட கைப்பொருளை வச்சுனே ஒரு வேலையை செஞ்சாண்டானா நம்ம எப்படி சேஃப் ஜோனாக இருப்பாங்க? நம்ம இப்போ மலை மேலே நின்று யானை போகிற பார்த்தா சேஃப் ஜோனாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ அது போல் வந்து சேஃபானது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறாரு. அப்போ இதில் பயின்று வந்து அணி வந்து பார்த்தா ஓமை அணி. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன் ருண்டாகச் செய்வான் வினை. அடுத்து பயன்படுது பாருங்க. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். ஓகேங்களா? இங்கே பாருங்க, போல் அப்படின்ற அந்த ஓம் உருபு வெளிப்படையாக வந்துடுச்சு. ஒருவர் தம் குறையை சொல்வதை கேட்டவுடனே உதவி செய்வார். ஆனால் சான்றோர் கேட்ட உடனே உதவி செய்கிறவங்க சான்றோர் கரும்பை பிழிவது போல் நெருக்கி பிழிந்தால்தான் பயன்படுவர் கயவர். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க? சான்றோர் வந்து கேட்ட உடனே பண்ணுவார்ன்றத ஓமையாகவும் கரும்பை பிழியறத ஓமையமாகவும் சொன்னதால் இங்கே ஓமோர்பும் வெளிப்படையாக வந்தாலும் என்ன நீங்கள் ஸோ ஓமை அணி தான் அதில் வந்து பயின்று வந்திருக்கு. அப்போ சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின். ஓகேங்களா? பாருங்க, மருந்தாகி தப்பா மரத்தற்றால், அதாவது பெருந்தகையால் என்ற நம்ம உள்ள செல்வம் எல்லா உறுப்புகளையும் மருந்தாக தரும் மரத்தை போன்றது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு மரத்தை எடுத்தோம், இப்போ வேப்ப மரத்தை எடுத்தோம்னு வச்சுன்னா எல்லா இருக்கிற எல்லா பாகங்களும் நம்மளுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அப்போ அதுபோல் ஒரு பெருந்தகை கிட்ட பெற்ற செல்வம் எல்லாருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு சொல்கிறாரு. ஓகேங்களா? அப்போ இதில் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின். ஓகேங்களா? அப்போ இங்கேயும் அற்று அப்படின்ற அந்த ஓமூர் வந்திருக்கு. அப்போ இதில் பயின்று வந்துள்ள அணி ஓமை அணி தாங்க இதில் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு.
ஓகேங்களா? பாருங்க, சுட சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கிருப்பவர்க்கு. ஸோ புடம் புடமிட சுடுகையில் ஒளிவிடும் பொன். ஓகேங்களா? நல்லா பொண்ணை சுட சுட என்ன ஆகும்? நல்லா அது ஒளி ஜொலிக்கும். ஓகேங்களா? அப்போ தவம் இருப்பவரை துன்பம் வருத்த வருத்த அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களோட நாணம் வந்து வளரும். ஓகேங்களா? அப்போ அது எப்படி நம்ம வந்து பொன் போல் அப்படின்ற ஓம் உருபு. அப்போது சுட சுட வெளியை தரக்கூடிய பொன்னை போல் யார் ஒருத்தன் தவத்தில் இருக்கானோ அவனுக்கு வந்து தொல்லைகள் வர துன்பங்கள் வர வர அவன் என்ன ஆவான்? அவனோட நாணங்கள் வந்து வளரும். ஓகேங்களா? இதை நம்பி எடுத்துக்கலாங்க. நம்ம எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம், நம்மளோட ரிலேஷன்ஸ் நம்ம எல்லாருமே நம்மளை என்ன பண்ணுவான்? ரொம்ப நம்மளை வந்து தொல்லை பண்ணுவான். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி தொல்லை பண்ண பண்ண தான் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்குள்ள அந்த உறுதியும் அந்த நம்பிக்கையும் வளரணும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதே போல் எப்படி நம்ம சுட சுட ஒரு பொண்ணை வந்து நம்ம வந்து சுட்டா ஒளி வீசுதோ அதே போல் துன்பம் வர வர என்ன ஆகும்? நாணம் வந்து வளரும் அப்படின்றதாங்க. இதில் போல் அப்படின்ற ஓம் உருபு வந்திருக்கு, ஓமை ஓமையம் வந்திருக்கு. இது என்ன நீங்கள் ஓமை அணி தான் அதில் வந்து பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து ஒரு குறள் பார்க்கலாம் பாருங்க. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. பாருங்க, உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை. ஸோ அகத்தில் உடன்பாடு இல்லாமல் நம்மளா கூட பழகி இருப்பான் சில பேர், அவங்க கூட கூடி வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு குடிசையில் பாம்புடன் வாழ்வது போன்றது. ஓகேங்களா? இங்கேயும் பாருங்க, அற்று அப்படின்ற அந்த வேற்றுமை ஓம உருபு வந்திருக்கு. அப்போ எப்படி நம்ம வந்து உலகத்தில் வந்து நல்ல மனசு இல்லாமல் கூட வாழற வாழ்க்கை ஓமையாகவும், அது எதாவது கூட ஓமையமாக சொல்கிறாரு, பாம்பா கூட வாழறத ஓமையமாகவும் சொல்கிறாரு. அப்போ ஓம உருபம் வந்திருக்கு, ஓமை ஓமையமும் வந்திருக்கிறதுனால இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம சிக்ஸ் டு டுவெல் வரல இருக்கக்கூடிய அந்த ஓமை அணிகள் எல்லாமே உங்களுக்கு தொகுத்து கொடுத்தாச்சுங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஓமை அணியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிடுதல் அப்படின்றது இதில் முக்கிய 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 முக்கியமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஒப்பிடுதல் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை என்ன பண்ணியிருப்பார், நம்மளை ஒப்பிட்டு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். ஸோ பாம்பா கூட வாழ முடியாதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், அதை ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். ஊர் நடுவில் நச்சு பழம் இருந்தால் அதை பயன்படுத்த முடியாதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், அதை ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். பாலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாத்திரத்தில் இல்லாமல் பாலை போட்டிங்கன்னா திரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருப்பார், அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், அதை வச்சு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த ஒப்பிடுதல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே ஓமை அணிகளாக தான் வந்திருக்கும். இதில் ஓம உறுப்புகளும் வெளிப்படையாகவே வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதனோட pdf நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கூட நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு தயாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். ஸோ இந்த ஒன் வீக்கில் இந்த வீடியோஸை பார்த்தாங்கன்னா கூட அவங்களால கண்டிப்பாக அதில் வந்து கிளியர் பண்ண முடியும். இதே போல் நம்ம நிறைய வீடியோஸ் எங்கெல்லாம் எக்ஸாம்ஸில் கொஸ்டின், அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து கேட்பாங்களோ அதை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பாயிண்ட் பண்ணி எடுத்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? சரி guys, thank you guys. T N P S C group ஃபோருக்கும் இது யூஸ் ஆகும். அதாவது தமிழ் எழுதுகிற எல்லா எக்ஸாமுக்கும் இது கண்டிப்பாக யூஸ் ஆகக்கூடியதாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இதுபோல் உங்களுக்கு கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் என்ன பண்ண முடியும், இது போல் டைம் எடுத்து நான் தொகுத்து உங்களுக்கு கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.